ஹலோ, ஒருத்தருமே காணோம். ஒரு நிமிஷம் ஆக போகுது. சரி, யாராவது வருவாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. போன மாதம் வந்தது. இந்த மாதம் யூடியூப்பில் லைவே வரல. அதனால தான் யூடியூப்பில் வந்தேன். ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த வந்த இரண்டு பேர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கல்லிடை முருகத்தாத்தா. மிக்க மகிழ்ச்சி. வந்தவங்க கமாண்டில் வாங்க. கமாண்டில் வந்தால் தான் நான் லைவில் வந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். எங்கள் ஊர் இது பூரா ஷூட்டிங் நடந்தது. போன மாதம் சுந்தர் சி படம் எடுத்தார் இங்கே. என்னமோ காஞ்சனா அந்த அந்த படம் இந்த படம்னு சொன்னாங்க. அது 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 ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த படமெல்லாம் நல்லா ஷூட்டிங் நடந்து முடிஞ்சு போச்சு. மிகுந்த மகிழ்ச்சி வந்தவங்களுக்கு. தயவு செய்து கமாண்டில் வாங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. எல்லாரும் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ பூராமே உங்களுக்கு வரும். இன்னைக்கு அப்படியே சாயந்தர நேரம் அப்படியே எங்கள் ஊர் ஆற்றுக்குள்ளே வந்தேன். இந்த பாருங்க, நல்ல எங்கள் ஊரில் ரொம்ப அருமையான இடம். இந்த இடத்துல தான் சுந்தர்சி ஷூட்டிங்லாம் நடக்கும். அப்படியே அழகான ஆற்றுக்குள்ள மண்டபங்கள். அந்த மண்டபங்களுக்கு அங்கே அந்த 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 மரத்துக்கிட்ட தான் ஏகப்பட்ட ஷூட்டிங் நடக்கும். அப்படியே இந்த கோவில், அதாவது அந்த தெரியுது பாருங்கள், எரிச்சுடையார் கோயில், எரித்தால் உடையார்.
அந்த கோயில் தான் சிவபெருமான். ரொம்ப அருமையாக இருக்கும். வத்தாத ஜீவநதி. எங்கள் திருநெல்வேலியில் வத்தாத ஜீவநதி. எங்களுக்கு ஆற்றுக்குள்ளெல்லாம் நிறைய மண்டபங்கள் இருக்கும். அங்கே தனியாக தெரியுது பாருங்க தூரத்தில், அதுதான் ஆற்று பாலம், இரட்டை பாலம். கல்லிடைக்குறிச்சி இரட்டை பாலம். தயவு செய்து கமாண்டில் வாங்க. கமாண்டில் வந்தாச்சா? Madhesh and English Murugan Rex sir வணக்கம். ரெக்ஸி சார், ரெக்ஸி சார் வணக்கம். எங்கள் ஊரை பாருங்கள். நல்ல தாமிரபரணி ஆற்றங்கரையில் மாலை 6 மணி பொழுதில் அழகாக இருக்குது எங்கள் ஊர் ஆறு. நல்லா குளிக்கலாம். என்ன சாயந்தரம் ஆனால் நல்லா அழகாக குளிக்கலாம், நல்ல சாமி கும்பிடலாம். எங்கள் ஊரில் எல்லாம், எங்கள் ஊரில் எல்லாமே கொஞ்சம் ஓவர் தான். மிக்க மகிழ்ச்சி. ரெக்ஸி சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. லார்டு கணேசன், ஆமாங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி கணேசன். கணேசன் வணக்கம், மிக்க மகிழ்ச்சி கணேசன். அந்த பக்கமெல்லாம் நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. எது அந்த பக்கத்தில் நம்ம இப்போ அங்கே கோயிலுக்கெல்லாம் போகலை. கோயிலுக்கு போகணும்னா போகலாம். சரி, இயற்கை ஆறுகள் அப்படியே எல்லாருக்கும் காட்டுவோமே என்ன. மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நிறைய ஆறெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தியிருக்காங்க. நல்லா இருக்கேன் சார். ரெக்ஸி சார், நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். ரொம்ப மகிழ்ச்சி. இங்க பாருங்க, நல்ல தாமிரபரணி தண்ணி நல்ல அழகாக ஓடும் எங்கள் ஊரில். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நான் ஒரு மாதம் ஆயிட்டு யூடியூப்பில் நான் live வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு. அது இன்றைக்கி எப்படியாவது live வீடியோ போடணும் அப்படின்ட்டு அந்தால ஆற்றுக்கு வந்தேன். சரி, வீட்டில் உட்காந்து ஒரே live வீடியோ போடுறத விட ஆத்தங்கரையில் உட்காந்து போட்டால் அது ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அந்தால அப்பா அப்பா அப்படின்ட்டு வந்து உட்காந்தாச்சு. பாருங்க, ஆற்றுலேருந்து படித்தரையை பூரா மேலே கரையிலிருந்து கீழே படித்தரை ஆறு வரைக்கும் நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. நல்லா புதுப்பிச்சு இந்த இடத்துலலாம் நல்லா மண்டபத்தெல்லாம் நல்லா வெள்ளையடிச்சு நல்லா அழகாக அந்த தாமிரபரணி பாதுகாப்பு குழுன்னுட்டு ஆரம்பித்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணாங்க. ஆற்றுல ஒரு அசுத்தம் கூட இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப மெனக்கிடுதாங்க. என்ன எங்கள் ஊர் ஆற்றுக்குள்ளே இதுதான் எங்கள் ஊர் ஆறு. சார் ரெக்ஸி சார், எங்கே 100 வருஷமெல்லாம் முருகன் வாழ ரொம்ப இடைஞ்சல் பண்ணுதாங்களே சார். ஹரி சத்தியமூர்த்தி தாத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா அழகான ஊரில் இருக்கீங்க. ஆமாம் சத்தியமூர்த்தி, ஹரிசி சத்தியமூர்த்தி, இங்கே பாருங்கள். எங்கள் ஊர் நல்ல தாமிரபரணி நதிக்கரையில் நல்ல ஆற்றுக்குள்ளே வந்தாச்சுன்னா ஆத்தங்கரையில் ஊர், ஆற்றுக்குள்ளே இறங்கியாச்சுன்னா ஆறு, அடுத்த கரைக்கு போயாச்சுன்னா அம்பாசமுத்திரம். இதுதான் எங்கள் ஊர் மெத்தடு. இந்த பாருங்க, கிழக்க இரட்டை பாலம், ஆற்று பாலம், பஸ்ஸு போகிறதுக்கு உள்ள பாலம், இரட்டை பாலம், இதெல்லாம் இங்கே இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால் நிறைய பக்தர்கள் சாயந்தர நேரம் குளிக்க வருவாங்க. நிறைய பக்தர்கள், ஊரே மாலை போட்டிருக்கு. ரொம்ப அருமையான சிவன் கோயில். கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஒரு கோயில், எரித்தால் உடையார் கோயில், சிவன் கோயில். அங்கே அந்த கோயிலை பற்றி தனியாக நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த இடத்துலலாம் அந்த சமூக ஆர்வலர்கள் இந்த இடமெல்லாம் ரொம்ப சிதிலடைஞ்சு கிடந்துச்சு. அதை பூராமே ரொம்ப எடுத்து கட்டி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பராமரிப்பு வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆற்றுக்கு வந்தாலே அப்படியே இலையே போட வேண்டாம், சும்மா படித்தரையிலே சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் இப்போ ஒரு 5 வருஷமாக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. எந்த அசுத்தமும் சேர்ந்துடக்கூடாது, ஆறை ரொம்ப தூய்மையாக வச்சுருக்கணும் அப்படின்ட்டு. அது தாமிரபரணியில் இந்த புஷ்கரணி விழா நடந்துச்சுலா, அதிலிருந்தே எங்கள் ஊருக்காரங்க ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சங்கம் ஆரம்பித்து அதன் மூலமாக ரொம்ப வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த அந்த அப்பப்போ அந்த பணிகளை பற்றி அந்த டைரக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தொழிலாளர்கள்லாம் பணி செஞ்சுக்கிட்டுலாம் இருக்காங்க. அப்படி ஓயாத கண்காணிப்போடு அந்த விழிப்புணர்வோட அந்த ஆறுகள் நதிகளை பராமரிக்கிற வேலையை எங்கள் ஊர்க்காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எனக்கு கல்லிடக்குறிச்சிக்காரங்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவில் வாரீங்க தாத்தா, ரெகுலராக வாங்க, நல்லா பயனுள்ள விஷயங்களை சொல்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி சத்தியமூர்த்தி. நான் மிக ரொம்ப எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் தொடர்ந்து வர முடியாமல் போயிடுது. லைவில் வர முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உடல்நிலை சரியில்லை எனக்கு. கொஞ்ச நாளாகவே எனக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப மனச்சோர்வு அடைஞ்சு போயிருக்கேன். என்ன செய்கிறது, எல்லாருக்குமே நம்ம அறிவுரை சொல்கிறோம், ஆலோசனை சொல்கிறோம். ஆனால் நமக்கு சொல்கிறதுக்கு யாருமே இல்லையே. தன் கையை ஊனி தான் அந்த கரணம் போட்டு தான் எந்திரிக்க வேண்டியது இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப சோர்வாக தான் இருக்குது. இப்போ இந்த live வீடியோவுமே என் பெரிய மகன் கேகே வந்து வேண்டுகோள் வச்சதுனால தான் நான் அந்த live வீடியோவே போடுறேன். இல்லைன்னா அது கூட போட மாட்டேன். அந்த அளவுக்கு மனம் ரொம்ப சோர்வடைஞ்சு போயிருக்கேன். அவன் தான் சத்தம் போடுவான், அடிக்கடி live வீடியோ போடுங்க யூடியூப்பில் அப்படின்ட்டு.
சும்மா வந்து போட மாட்டேன்.
மிக்க மகிழ்ச்சி.
இங்க வந்து போட்டா
ஹரி
இந்த இடத்துல போடுவான், வந்து போடுவான், செய்வான்.
ஹரி ஹரிநாத் சத்தியமூர்த்தி, மிக்க மகிழ்ச்சி. ஹரிநாத் சத்தியமூர்த்தி,
அது போட்டுருவான், அது போட.
மிகுந்த மகிழ்ச்சி.
ஆனா அப்படி அந்த பெட்டு போட்டு வரும்போது உயரம் கூட்டிட்டுலாம் அவன் வாங்கி உள்ள கொடுத்து நாலு பக்கமும் உள்ள கொடுத்து
அப்படியே அழகா இந்த சாயந்தர நேரம் அப்படியே எங்கள் ஊர் ஆற்றுக்கு வந்துட்டா இந்த இருக்கு பாருங்க பாறை. இந்த பாறைகள்லாம் இருக்கலாம்.
உள்ள என்ன கொடுக்கணும், அதுக்கு ஆள்
அந்த பாறைக்கு மேலே உட்காந்துட்டா போதும். அப்படியே அந்த பாறையெல்லாம் அங்கே இருக்கு பாருங்க பாறை.
சட்டத்துக்கு மேல
இதுக்கு பேர் சிவன் பாறைன்னு பேர். இந்த சிவன் பாறையில் உட்காந்தாச்சுன்னா அப்படியே ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடலாம். ஒரு மாதிரி ஆன்மீக அன்பர்கள்லாம் வந்தாங்கன்னா இந்த சிவன் பாறையில் போய் ஒரு 6 மணிக்கு மேலே உட்காந்துட்டாங்கன்னா ராத்திரி ஒரு 10 மணி வரைக்கும் உட்காந்து தியானம் பண்ணலாம். அவ்வளவு அழகான, இதுக்கு பேரே சிவன் பாறைன்னு பேர். இந்த இருக்கு பாருங்க சிவன் பாறை.
வேலை நாளைக்கு பாருங்க.
இந்த சிவன் பாறையில் உட்காந்து 6 மணிக்கு மேலே தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படி ஒரு மன அமைதி கிடைக்கும். எப்பேற்பட்ட மன அழுத்தம் நிறைஞ்சவனுக்கும் மன அமைதி கிடைச்சிரும். அது கடவுள் கொடுத்த ஒரு வரம். அதுக்கு பேரே சிவன் பாறைன்னு பேர். அந்த ஆற்றுக்குள்ளே இருக்கிற பாறைகளுக்கெல்லாம் சிவன் பாறைன்னு பேர்.
இங்க இந்த காலில் வச்சு நீங்க இங்க காலில் வருமா?
எல்லா பாறையிலையும் சுற்றி பாறையை சுற்றி தண்ணி ஓடும். நல்ல இடுப்பளவு தண்ணி ஓடும். அந்த இடுப்பளவு தண்ணிக்குள்ளே அந்த பக்கம் போய் பாறையில் ஏறி உட்காந்துட்டோம்னா அப்படியே சிவபெருமான்கிட்ட, படைத்த கடவுள்கிட்ட நம்ம நேரடியாக பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஏற்படும். தயவுசெய்து கமாண்டில் வாங்க. வீடியோ பார்க்குறவங்க கமாண்டில் வந்தால் தான் எந்த ஊரில் இருந்து கமாண்டில் வாரீங்கன்னு எனக்கு தெரியும்.
அவனுக்கு ஒரு அரை நாள் வேலை இருக்கு.
ஏன்னா நான் எங்கள் ஊர் பெருமையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த ஊரில் இருந்து கமாண்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு எனர்ஜி கிடைக்கும்.
நாங்க விலை வந்து கல்லு மாடு வெள்ளம் வரும்போது வெள்ளம் இது வந்து வருமா இல்லையா? கண்டிப்பா இங்க வரைக்கும் வருது. அங்க வரைக்கும் இந்த இது மேல வரைக்கும் வரும். மேல வரைக்கும் வரும்போது டக்கு டக்குன்னு போகும். இதுல வச்சிருவேன். ஆனா இதுல வச்சு ஏத்துல சாமி இருக்குன்னு பார்த்தா அதுல வேண்டாம். கோயிலுக்கு நேரம் சண்டைக்கு நேரம் வைக்க வேண்டாம்ல. இல்லாட்டி சின்ன போட்டு ஈஸியா வச்சிடலாம். இதுக்கு மேல ஏறி போட மாட்டாங்க.
வாங்க, வணக்கம்.
நாளைக்கு பார்ப்போம்.
வாயினே பண்ண.
அதாவது அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் கார்த்திக் நடித்த என்ன கடைக்குட்டி சிங்கமா ஏதோ ஒரு படம், கடைக்குட்டி சிங்கமா அந்த படம் ஷூட்டிங்லாம் அந்த விளக்கெல்லாம் வச்சு அந்த படித்துறையில் தான் அதை எடுத்தது. இப்போ அங்கே போனோம்னா கொஞ்சம் தூரம் ஆகும், டைம் ஆகும். அந்த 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 சரௌண்டிங்கில் தான் எடுத்தது அது இந்த இடத்துல. எப்பா மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி அனைவருக்கும். வாழ்க வளமுடன். எனக்கு வந்து லைவில் சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்து live போடுறது எனக்கு பிடிக்கல. அப்படியே அதால் நம்ம ஊரை பற்றி நல்லா காட்டி நல்ல எல்லாருக்கும் நம்ம ஊர் வத்தாத ஜீவநதி. இந்த எங்கள் ஊரில் வந்து ஆற்றுக்குள்ளேயே பெரிய பெரிய கல் மண்டபமெல்லாம் இருக்கும். ஆற்றுக்குள்ளேயே ஒவ்வொரு மண்டபத்தில் குளிச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு அழகாக இருக்கலாம். இப்படி எல்லா பக்கமும் மண்டபம் இருக்குது, ஒரு பக்கம் இல்லை, எல்லா பக்கமும். அந்த தூரத்தில் தெரியுது பாருங்க, அதான் ஆற்றுப்பாலம், கல்லிடைக்குறிச்சி ஆற்றுப்பாலம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்குமோ என்னன்னு தெரியல. என் தம்பி அவன் கேகேவெல்லாம் காணோம், கேகே வரல, கோயம்புத்தூர்ல இருந்து பாலா வரல. ஏ live வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மச்சினே அவன் குலசேகரம்பட்டினத்துக்கு மாலை போட்டிருக்கான், குடும்பத்தோடு இப்போ தான் குளிக்க போகிறான். கொத்தனார் வந்து வேலை செஞ்சுட்டு வந்து குளிச்சுட்டு இனிமே போய் தான் சாமி கும்பிடணும். இங்கே நம்ம ஊர் பிள்ளைகள் பூரா ரொம்ப பக்தியோடு இருக்கும்.
வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. என்ன இப்போ என்ன தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்ன என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் பாராட்டுங்க, இல்லைன்னா லைக் பண்ணுங்கள். ஆனால் தவறு இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். உங்கள் விமர்சனத்தை நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன். அதுக்கு பிறகு ஒருத்தருமே வரலையே. ஹரிநாத் சத்தியமூர்த்திக்கு பிறகு வேறு யாரும் வரல. மாதேஷ் சார் வந்து ரெக்ஸி சார், ரெக்ஸி சாரு, ரெக்ஸி சாரும் இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். யாராவது வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணால் தானே நம்ம பதில் சொல்லலாம். என்ன ஒன்றும் இல்லைன்னா நான் இப்படி பார்த்துக்கிட்டு காட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரி, மிக்க மகிழ்ச்சி. நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது, அப்புறம் இருட்டிரும். அடுத்த live இல் சந்திப்போம். மிகுந்த மகிழ்ச்சி, நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே.